சங்கடஹர சதுர்த்தியைப் போலவே அட்சய திருதியை நாளிலும் சில முக்கியமான விஷயங்களைச் செய்ய வேண்டும். இந்த நாளில் செய்யப்படும் செயல்கள் நிலையான பலன்களை கொடுக்கும் என்பது நம்பிக்கை. புனித நீராடல். இந்நாளில் அதிகாலையில் எழுந்து புனித நதிகளில் நீராடுவது அல்லது வீட்டிலேயே கங்கை நீர் கலந்து நீராடுவது மிகவும் மங்களகரமானது. இது உடல் மற்றும் மனதை தூய்மைப்படுத்தும். வழிபாடு. உங்கள் வீட்டில் ஒரு பீடம் அமைத்து விஷ்ணு, லட்சுமி மற்றும் கணபதி சிலைகளை அல்லது படங்களை வைக்கவும். சந்தனம், குங்குமம், மஞ்சள், மலர்கள் மற்றும் தூப தீபங்கள் கொண்டு அலங்கரிக்கவும். லட்சுமி மற்றும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் போன்ற மந்திரங்களை ஜெபிக்கலாம். பால் பாயசம், லட்டு போன்ற இனிப்பு பலகாரங்களையும் பழங்களையும் கடவுளுக்கு படைக்கவும். தானம். அட்சய திருதியை அன்று ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை, பணம் அல்லது நீர் தானம் செய்வது மிகவும் புண்ணியமான காரியம். முன்னோர்களுக்கு மரியாதை. இந்நாளில் உங்கள் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு திதி கொடுப்பது அல்லது தர்ப்பணம் செய்வது நல்லது. புதிய முயற்சிகள். அட்சய திருதியை அன்று புதிய தொழில் தொடங்குவது, சொத்துக்கள் வாங்குவது போன்ற சுப காரியங்கள் செய்வது நல்ல பலன்களைத் தரும். தங்கம் வாங்குதல். இந்த நாளில் தங்கம் வாங்குவது செல்வத்தை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை பல காலமாக உள்ளது. பக்தி பாடல்கள். விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியை போற்றும் பக்தி பாடல்களை பாடுவது அல்லது கேட்பது மன அமைதியைத் தரும். முக்கியமாக இந்த நாளில் செய்யும் எந்த ஒரு நல்ல செயலும் குறைவில்லாத பலனைத் தரும் என்ற நம்பிக்கையுடன் பக்தியுடனும் நல்ல எண்ணங்களுடனும் இருப்பது மிகவும் முக்கியம்.